அன்பான வணக்கங்கள். இன்றைய நாளும் கோளும் நிகழ்ச்சியில நாம பஞ்சாங்கம் ராசி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு நாளுமே நமக்கு நல்ல நாளா இருக்குமா அப்படின்னு தான் நிறைய பேருமே யோசிப்பீங்க. இன்னைக்கு நாள் எப்படி இருக்குமோ அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இன்றைய நாள் நட்சத்திரம் என்ன, உங்களுக்கு rasi palan எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காகவே நாம இன்றைய ராசி பலன்களை சொல்ல போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினான்காம் நாள், நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தசமி திதி இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பின் ஏகாதசி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை, அதன் பின் ரேவதி நட்சத்திரம். சூரிய பகவானின் ஆசி நிறைந்த ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேசராசிக்காரர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான நாள். முக்கியஸ்தர்களோட உதவி கிடைக்கும். உங்களோட மனசுல இருந்த குழப்பங்களெல்லாம் இன்னைக்கு நீங்க போகுது. இருந்தாலும் நீங்க உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். காரணம், காரமான உணவுகளை சாப்பிட்டா உங்களுக்கு நெஞ்சு கரிச்சல், ஏதாவது உடல் நலத்துல பிரச்சனை ஏற்படும். வேலை செய்யற இடத்துல பணிச்சுமையும் கூடும். விரயஸ்தானத்துல சந்திரன் இருப்பதனால கவனம் தேவை. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் லாபமாவே இருக்க போகுது. காரணம், லாபஸ்தானத்துல சந்திரன் பயணம் செய்யறாரு. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். வேலை செய்யற இடத்துல கவனமா இருக்கணும். நினைச்ச காரியம் நிறைவேறும். காரிய தடைகள் விலகக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்க போகுது. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் காரிய வெற்றி ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வேலை செய்யற இடத்துல அலைச்சல் இருந்தாலும் நினைச்ச காரியத்தை நிறைவேற்றுவீங்க. தொழில் வியாபாரத்துல இன்னைக்கு லாபம் நிறைய கிடைக்க போகுது. இருந்தாலும் கவனமா இருக்கணும் நீங்க. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பாக்கியஸ்தானத்துல சந்திரன் பயணம் செய்யறதால உங்களுக்கு பாக்கியங்கள் நிறைந்த நாளா இருக்க போகுது. நினைத்த காரியம் நிறைவேறும். ஆன்மீக பயணங்கள் செல்வீர்கள். உங்களுக்கு பணவரவானம் அதிகரிக்கும். குடும்பத்துல கணவன் மனைவியிடையே ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நாளா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். காரணம், உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை சந்திரன் பயணம் செய்யறாரு. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுவும் புதிய வேலைகளை இன்னைக்கு நீங்க தொடங்க வேண்டாம். பணத்தை எதையுமே முதலீடு செஞ்சா நீங்க இன்னைக்கு மாட்டிக்குவீங்க. யாருக்கும் கடன் கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டு யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. இன்றைக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளா இருக்கு. கன்னி ராசிக்காரர்களே, இன்னைக்கு உங்களுக்கு சுற்றத்தாரோட ஆதரவு கிடைக்கும். காரணம், உங்களோட ஏழாம் வீட்டுல உங்களுக்கு நேரா சந்திரன் பயணம் செய்யறாரு. கணவன் மனைவிடையே ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கும். இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். கூட்டு தொழில் வந்து இன்னைக்கு சூப்பரா இருக்கும். வியாபாரத்துல சாதிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்க போகுது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலா ராசிக்காரர்களே, இன்னைக்கு நீங்க திட்டமிட்ட காரியங்களை சிறப்பா முடிப்பீங்க. வீண் சண்டை வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க.
யார்கிட்டையும் வாயை கொடுத்து வம்பள மாட்டிக்காதீங்க. இன்னைக்கு மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்க போது. பண விஷயத்துல கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல நீங்க இன்னைக்கு கத்துக்கணும். இருந்தாலும் கடன் வாங்கும்போது கவனமா வாங்குங்க. இல்லைன்னா வீண் விரைய செலவுகளை இழுத்து விட்டுரும். செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்னைக்கு குடும்பத்துல நீங்க வச்சதுதான் சட்டமா இருக்க போகுது. பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கும். விஐபிக்களோட நட்புனால உங்களுக்கு நல்ல காரியம் நடக்க போகுது. தொழில் வியாபாரத்துல தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. புது வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வரப்போகுது. கெட்டியா புடிச்சுக்கோங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான நாளா இருக்க போகுது. காரணம், சந்திரன் உங்களுக்கு சாதகமான இடத்துல பயணம் செய்யறாரு. சுகமும் சந்தோஷமும் நிறைந்த நாளா இருக்கு. தொழில் வியாபாரத்துல நீங்க புதுசா என்ன செய்யலாம், ஏதாவது முதலீடு செய்யலாமா, நமக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளா இருக்கு. வீடு மனை வாங்குறதுக்கு ஏற்ற நாள். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்க குடும்பத்துல ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாம் நீங்க போது. திட்டமிட்ட காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பண வருமானம் வரும். திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரப்போது. பிள்ளைங்களுக்கு வரன் பார்க்கலாம். வேலை செய்யற இடத்துல இன்னைக்கு உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளா அமைய போகுது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. உடம்புல இருந்த சோர்வு நீங்கி உங்களுக்கு சுறுசுறுப்பு அதிகரிக்கும். பயணங்கள்னால உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. திருப்பங்கள் நிறைந்த நாளா இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. வியாபாரம் செழிப்படையும். வாங்கி வைத்த சரக்குகளெல்லாம் விற்று லாபத்தை கொடுக்க போகுது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரங்களே, இன்னைக்கு சந்திரன் உங்க ராசியில பயணம் செய்யறதால நீங்க கொஞ்சம் மனம் குழப்பமாவே இருப்பீங்க. இருந்தாலும் ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது. பயணங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இருந்தாலும் வேகமான பயணத்தை தவிர்த்துடுங்க. நிதானம் தான் உங்களுக்கு நல்லது செய்யும். வேலை செய்யற இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்காதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நீங்களே செய்யுங்க. சந்திரன் இருப்பதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. பால்ல கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வேலையை நீங்க ஆரம்பிங்க. நல்லதே நடக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன்களை பார்த்தீங்க. இது போல மற்றொரு ராசி பலனை நாளைக்கு நான் சொல்றேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.